இந்த உலகத்திலே ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட சில வரலாறுகளை சமர்ப்பிக்கின்றேன். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய காலத்திலே ஒரு சம்பவம் நடக்கிறது. நீங்கள் எல்லாம் தெரிந்திருக்கலாம். ஒரு கிறிஸ்தவ பெண்மணி வருகிறார்கள். உமர் அவர்களே, கலீஃபா அவர்களே, அப்துல் அசீஸ் அவர்களே, உங்களுடைய நாட்டிலே, உங்களுடைய ஆட்சியாளர் ஆட்சி செய்யக்கூடிய என்னுடைய நாட்டிலே என்னுடைய வீடு பள்ளிக்கு அருகிலே இருந்தது. பள்ளியை அகலப்படுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக உங்களுடைய ஆட்சியாளர்கள் என்னிடத்திலே வந்து முறையிட்டார்கள். கிறிஸ்தவ பெண்மணியே, உன்னுடைய வீட்டை கொடுத்தால் இந்த பள்ளியை நாங்கள் கட்டிக்கொள்வோம் நீளமாக என்று. ஆனால் நான் அனுமதிக்கவில்லை. அதன் காரணமாக, நான் அனுமதிக்காத காரணத்தால் உங்களுடைய தலைவர்கள் என்னுடைய வீட்டை இடித்துவிட்டு பள்ளியை அகலமாக்கி விட்டார்கள். உண்மையில் முஸ்லிம் தலைவர்கள், இஸ்லாமிய ஆட்சி செய்த கலீஃபாக்கள் உண்மையில் மதங்களை பின்பற்றக்கூடியவர்கள் வீடுகளையும் இடித்திருந்தார்கள் என்றால் வரலாறுகள் எப்படி எழுதப்பட்டிருக்கும்? ஆனால் உமர் அவர்கள் சொன்னார்கள், உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் சொன்னார்கள், பெண்மணியே, அப்படியா என்னுடைய ஆட்சியாளர்களை அப்படி செய்தார்கள், நான் உன்னிடத்திலே மன்னிப்பு கேட்கிறேன். என்னுடைய ஆட்சியாளர்களை அழைத்து, அவருடைய ஆட்சியாளர்களை அழைத்து சொல்லுகிறார், தோழர்களை செல்லுங்கள், எந்த வீட்டை இடித்து நீங்கள் அல்லாஹ்வுடைய பள்ளியை கட்டினீர்களோ அந்த அல்லாஹ்வுடைய பள்ளியை இடித்து அந்த கிறிஸ்தவ பெண்மணிக்கு ஒரு வீட்டை கட்டிக் கொடுங்கள் என்று சொன்ன வரலாறுகளில் வளர்ந்தவர்கள் முஸ்லிம்கள். அது மட்டுமா, உமர் அவர்கள், உமர் இப்னுல் கத்தாப் இஸ்லாமிய ஆட்சியான இரண்டாவது கலீஃபா பலஸ்தீனுக்கு செல்லுகிறார்கள். பாபர் பைத்துல் முகத்தஸுடைய சாவியை வாங்கி பைத்துல் முகத்தஸிற்குள் நுழைவதற்காக ஒரு சர்ச்சிலே ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. தொழுகையின் நேரம் வருகிறது. உமர் அவர்கள் அவசர அவசரமாக வெளியே செல்லுகிறார்கள். கிறிஸ்துவ பாதிரிகள் சொன்னார்கள், உமரே, இதுவும் அல்லாஹ்வுடைய பள்ளிதானே, இங்கேயும் அல்லாஹ்வை வணங்கலாமே என்று. உமர் அவர்கள் சொன்னார்கள், ரலியல்லாஹு அன்ஹு வரதா. சில உமர் அவர்கள் சொன்னார்கள், அப்படியா, நான் எனக்கு ஒன்றும் இல்லை, இங்கே தொழுவதால் எனக்கு ஒன்று பிரச்சனையும் இல்லை, நாளை மக்கள் வருவார்கள், அறியாமையின் காரணத்தால் உமர் தொழுத இடம் இது என்று இந்த கிறிஸ்துவ ஆலயத்தை பள்ளி என்று வாதிடுவார்கள், அதன் காரணமாக வெளியே சென்று தொழுகிறேன் என்று உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியே சென்று தொழுது உள்ளே வந்தார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, முஸ்லிம் ஆட்சியாளர்களும் சரி, இஸ்லாமிய வரலாறுகளும் சரி, எங்குமே எந்த ஒரு மதத்தை புண்படுத்தியோ, எந்த ஒரு மத கோட்பாட்டுகளை இழிவுபடுத்தியோ, எந்த ஒரு மத தலங்களை இடித்தோ முஸ்லிம் ஆட்சியாளர்களும் முஸ்லிம்களும் வளர்ந்ததில்லை. அப்படிப்பட்ட எண்ணம் கூட அவர்களுடைய உள்ளத்திலே இல்லை. கண்ணியத்துக்குரியவர்களே, யார் ராமர் கோயிலை இடித்து பாபர் மஸ்ஜிதை கட்டினார்கள் என்று பாபர் மீது குற்றம் சுமத்துகிறார்களே, அந்த பாபர் தன்னுடைய மகன் ஹுமாயூனை அழைத்து சொல்லுகிறார்கள், கைப்பட கடிதத்தை எழுதி கொடுக்கிறார்கள். இன்னும் அந்த கடிதம் இந்திய நாட்டுடைய வரலாற்று ஆய்வுகள் பாதுகாக்கப்படும் இடத்திலே பாதுகாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
என்ன சொன்னார்கள் தெரியுமா? என்னுடைய மகன் ஹுமாயூனே, உனக்கு நான் சொல்லுகிறேன், நான் சென்றதற்கு பிறகு இந்த நாட்டை நீதான் ஆட்சி செய்வாய். இந்த நாட்டிலே எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் எல்லா கோட்பாடுகளை சார்ந்தவர்களும் வாழ்கிறார்கள். அதனால் இந்த நாட்டிலே வாழக்கூடிய பெரும்பான்மையினர் இந்துக்கள். இவர்கள் மாட்டுக்கறியை அரித்து சாப்பிட மாட்டார்கள், இறைச்சிகளை அதிகமாக உண்ண மாட்டார்கள். என் மகனே, அதன் காரணமாக இந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய நீ முன் உதாரணமாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தால் இறைச்சியை நீ தவிர்த்துக்கொள். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்படி வளர்ந்தவர்கள் ஆட்சியாளர்கள். ஒரு மத கோட்பாட்டை பின்பற்றக்கூடிய மக்கள் எங்குமே மனது காயப்படுத்தி விடக்கூடாது என்ற காரணத்திற்காக வாழ்ந்தவர்கள். கண்ணியத்துக்குரியவர்களை எதை தீவிரவாதம் என்கிறார்கள்?